கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் ஆவான். ஏற்ற காலத்திலே கர்த்தர் இதை தீவிரமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நடப்பிக்கும்படிக்கு அவர் ஜீவனுள்ளவராய் எழும்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வசனம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிற தேவனாகிய கர்த்தர். வேதத்திலிருந்து அவருடைய தெரிந்து கொள்ளுதல் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, அவர் எளிமையாயிருந்த சிறியவனாயிருந்த தாவீதை தெரிந்து கொண்டதை நீங்க பார்க்கலாம். அவர் திக்குவாயும் மந்த நாவுமாயிருந்த மோசேயை அவர் தெரிந்து கொண்டதை நீங்க பார்க்கலாம். ரொம்ப பயந்த சுபாவமாக எதுக்கெடுத்தாலும் சந்தேகப்படுகிற பயந்து நடுங்குகின்ற பேதுருவை அவர் தெரிந்து கொண்டதை நீங்க பார்க்கலாம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஒருவேளை நான் சிறியவனாய் இருக்கிறேன், எளிமையானவனாய் இருக்கிறேன், என்னிடத்துல அந்த அளவுக்கு திறமையோ தாளந்தோ இல்லை, நான் பேசுகிறது கூட சில நேரத்துல எடுபடுவது இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா? நீங்கள் இருக்கிற இடத்துல நான் சிறுமைப்படுத்தப்படுகிறேன், நீங்கள் உங்க வீட்டுல நான் சிறுமைப்படுத்தப்படுகிறேன், நான் வேலை செய்கிற இடத்துல நான் ஒதுக்கப்படுகிறேன், புறக்கணிக்கப்படுகிறேன், சிறுமைப்படுத்தப்படுகிறேன் என்று நீங்க சொல்லுகிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் ஆவான். ஏற்ற காலத்திலே கர்த்தர் இதை தீவிரமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நடப்பிக்கும்படிக்கு அவர் ஜீவனுள்ளவராய் எழும்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது ஒரு காரியம், புறக்கணிக்கப்படுகிற அசட்டை பண்ணப்படுகிறவனை கர்த்தர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரத்துக்கு நீங்க வருவீங்கன்னு சொன்னா அங்கே ஒரு சம்பவம் அழகா எழுதப்பட்டு இருக்கின்றது. தேவ மகளாகிய ஆகார் வீட்டிலிருந்து அவள் அசட்டை பண்ணப்பட்டு அவள் புறக்கணிக்கப்பட்டு அவளை தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டாரே அவரை அவளை வெளியே துரத்தி விடுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இந்த ஆகார் கடந்து போய் கொண்டிருக்கிறார். தேவ தூதன் ஆகாரை சந்திக்கும்படிக்கு வருகிறார். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். பாருங்கள், ஒரு அசட்டை பண்ணப்பட்ட ஒரு மகள் ஆகார், புறக்கணிக்கப்பட்ட ஒரு மகள் ஆகார், வெளியே துரத்தப்பட்ட ஒரு மகள் ஆகார். இந்த ஆகார் இடத்துல ஆண்டவர் எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் இதே வார்த்தையை தான் சொன்னார், உன் சந்ததியை திரளாய் பெருக பண்ணுவேன், உன் சந்ததி எண்ணி முடியாததாய் இருக்கும், பலுகி பெருகும்படிக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஒரு பெரிய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். அதே வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் புறக்கணிக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, துரத்தப்பட்ட, சிறுமைப்படுத்தப்பட்ட ஆகாரின் இடத்துல ஆண்டவர் பேசுகிறார், உன் சந்ததி எண்ணி முடியாததா இருக்கும், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி தேவன் ஆஹ் சிறுமைப்பட்ட ஆகாரினிடத்துல நம்பிக்கை தருகிற வார்த்தையை சொல்லுகிறார். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவனுடைய வார்த்தை நேராக வருகின்றது. நீங்கள் எந்த இடத்துல சிறுமைப்படுத்தப்பட்டீர்களோ, எந்த எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டீர்களோ, அதே இடத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்தும்படிக்கு விரும்புகிறார். உங்களுடைய தலையை அவர் மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். சிறுமைப்படுத்தப்பட்ட ஆகாரை உயர்த்தின கர்த்தர் உங்களையும் அவர் பலுகி பெருகும்படிக்கு அவர் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருப்பீர்களாக. கர்த்தர் பெரியவர். ஒரு எளிமையும் சிறுமையுமான ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவன் தான் இந்த கிதியோன். அவனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே என்று சொல்லி. அவன் கர்த்தரை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னை பார்த்து நீங்க பராக்கிரமசாலின்னு சொல்றீங்களே, நானும் ஒரு பயந்தாங்கோலியா இருக்கிறேன், என்னிடத்துல பயங்கள் இருக்கிறது, நான் அந்த அளவுக்கு திறமைசாலி அல்ல, என் குடும்பத்துல நான் மிகவும் எளியவன், என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன், என்னை பார்த்து நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், ஆம், உன்னை பார்த்துதான் நான் நான் சொல்லுகிறேன், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம், பலம் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய சரீரத்துல நீங்க பலவீனராக உணர்றீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில எனக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு தாளந்து இல்லை, என் சரீரம் ரொம்ப மெலிந்த சரீரம், நான் சற்று பலவீனனா இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் பல காரியங்களை நான் பார்க்கும் பொழுது அதை தாங்கிக் கொள்வதற்கு கூட என்னுடைய உள்ளத்துல பலன் இல்லை, என் உள்ளத்துல சத்துவம் இல்லை, என்னால போராட்டத்தை போராட முடியல, எனக்கு விரோதமாய் பல போராட்டங்கள் வருகின்றது, எனக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்புகிறார்கள், எனக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்புகிறார்கள், எனக்கு விரோதமாக பேச்சுகள் பேசப்படுகிறது என்று சொல்லி நீங்க சொல்றீங்களா? நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க. நீங்க பலனற்றவர்களாக இருந்தாலும் பலனை தந்து உங்களை நடத்த தேவன் போதுமானவராய் இருக்கிறார். அவர் தானே சொல்லுகிறார், பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு உதவி செய்வது தேவனுக்கு லேசான காரியம், உங்களை உயர்த்துவது தேவனுக்கு லேசான காரியம், உங்களை பலப்படுத்துவதற்கு தேவனுக்கு லேசான காரியமாய் காணப்படுகிறது. நீங்க கவலைப்படாதிருப்பீர்களாக, உங்களுடைய உள்ளம் சோர்ந்து போகாமல் இருப்பதாக. தன்னுடைய குடும்பத்திலே மிகவும் சிறியவனாயிருந்த யோசேப்பு அவன் தன்னுடைய சொந்த சகோதரனாலேயே தூக்கி கொண்டு போய் ஒரு குழியிலே அவன் போடப்பட்டான். யோசேப்பை தன்னுடைய சொந்த சொந்த சகோதரர்களே தன்னுடைய உடன் பிறப்புகளே கொண்டு போய் ஒரு குழியிலே போட்டார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ என் மேல் ஆளுகை செய்வாயோ, நீ என் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ, நீ எங்களை ஆளப்போறியா இல்லை என்று சொல்லி அவனை தூக்கி கொண்டு போய் ஒரு குழியிலே போட்டு விட்டார்கள். அவனுடைய கதை முடிந்தது, அவ்வளவுதான். இனி அவனுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம், நன்மை எதுவுமே அவனுக்கு இனிமே கிடைக்காது, அவனுடைய கதை முடிந்தது என்று சொல்லி அவனை கொண்டு போய் தன்னுடைய சகோதரர்கள் குழியிலே போட்டார்கள். இந்த யோசேப்பு ஒரு பெரிய ஒரு தாழ்வுக்குள்ளே அவன் போடப்பட்டான். அவனுடைய வாழ்க்கை தாழ்வுக்குள்ளே போனது. அவன் ஒரு குழியிலே போடப்பட்டான். அந்த குழியிலே இருக்கின்ற யோசேப்பை கர்த்தர் பார்த்தார். தேவனுடைய கரம் அவனை நோக்கி நீட்டப்பட்டு அவனை குழியிலிருந்து தூக்கி எடுத்தது. தேவனுடைய கரம் அவனை குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை எகிப்துக்கு கொண்டு போனது. தேவனுடைய கரம் அவனோடு கூட இருந்தது. தேவனுடைய வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நீரே என்னை கர்ப்பத்தில் இருந்து எடுத்தவர், என் தாயின் முளைப்பாலை நான் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர். எவ்வளவு அற்புதமான ஒரு தேவனுடைய வார்த்தை. அவர் தானே இந்த நம்முடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து நம்மை உயிரோடே காத்தவர். அவர் தானே நம்முடைய தாயின் வயிற்றில நம்மை ஜீவனோடு காத்தவர். அவர் ஜீவனோடு வெளியே கொண்டு வந்தவர். அவர் தானே நம்மை வாழ வைக்கிற தேவனாகிய கர்த்தர். இன்றைக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை அவர் பார்க்கிறவராய் இருக்கிறார். தேவனுடைய கரம் உங்களை நோக்கி வருகின்றது. உங்களை குழியிலிருந்து தூக்கி எடுக்கின்ற உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க. உங்களுடைய உள்ளத்தை அவர் பலப்படுத்துவார். உங்களுடைய உள்ளம் இன்றைக்கு துக்கத்தோடு காயத்தோடு இருக்கின்றதா? எனக்கு இப்படி செய்து விட்டார்களே, என் சொந்த சகோதரர்களே எனக்கு விரோதமாய் எழும்பி இப்படி என்னை செய்து விட்டார்களே என்று சொல்லி அன்று யோசேப்பு அழுதது போல நீங்களும் இன்றைக்கு துக்கத்தோடு இருக்கிறீங்களா? யோசேப்பை உயர்த்தின ஆண்டவர், யோசேப்பை தூக்கி எடுத்த கர்த்தர் உங்களையும் இன்றைக்கு தூக்கி எடுக்கும்படிக்கு விரும்புகிறார். உங்களை குழியிலிருந்து தூக்கி எடுக்கும்படிக்கு விரும்புகிறார். உங்களை உயர்த்தும்படிக்கு விரும்புகிறார். அவர் சிறியவனை குழியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் ஆவான் என்று அவருடைய வசனம் இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்கு நேராக தீர்க்க தரிசனமாக வருகின்றது. பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருப்பீர்களாக. சங்கீதம் நூத்தி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. இன்றைக்கும் பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் நம்மை புடமிட்டு கொண்டே இருக்கின்றது. யோசேப்பினுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் அளவும் தேவனுடைய வசனம் அவனை புடமிட்டு கொண்டே இருந்தது. எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ஒரு குயவனை போல அவர் இருக்கிறார். நாம் எல்லாரும் அவருடைய கரத்துல ஒரு களிமண்ணை போல நாம் இருக்கிறோம். அழகாய் நம்மை ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை வணைகிற ஒரு தெய்வமாய் அவர் இருக்கிறார். யோசேப்பை ஆண்டவர் குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை எகிப்துக்கு கொண்டு போய் அவனை அழகாய் அவனை வணைந்தார். அவருடைய உள்ளத்தை அழகாய் ஆண்டவர் வணைந்தார். அவர் நல்ல ஒரு குயவனாக இருக்கிறார். ஆனா யோசேப்பை பாருங்க, அவன் எதுவுமே அவன் தேவனிடத்துல குறை சொல்லல, எதுவுமே அவன் தேவனிடத்துல கச கசந்து கொள்ளல, எதுவுமே தேவனிடத்துல அவன் முறுமுறுக்கல. அவன் அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறான் பாருங்க. எப்படி ஒரு களிமண் ஒரு குயவனுடைய கரத்துல அப்படியே தன்னை ஒப்பு கொடுக்குதோ, நீர் உம்முடைய இஷ்டப்படி என்னை நீங்க வணைந்து கொள்ளுங்க, உங்க நீர் விரும்புகிற ரூபத்துக்கு என்னை நீங்க மாற்றுங்க என்று சொல்லி எப்படி ஒரு களிமண் தன்னுடைய குயவனுடைய கரத்துல தன்னை ஒப்பு கொடுக்குதோ அதே மாதிரி இந்த யோசேப்பு செய்தார். தேவரீ, நான் உம்முடைய கரத்துல இருக்கிறேன், நீங்க என்னை வணையுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒப்பு கொடுக்கிறார் பாருங்க. இன்றைக்கும் அதை தான் தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, நம்மை தேவன் உயர்த்துவது நிச்சயம்தான். ஆனாலும் அந்த இடைப்பட்ட காலத்துல நாம் தேவனுடைய கரத்துல ஒரு களிமண்ணாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதான் சில நேரத்துல நாம் உபத்திரவத்தின் பாதையில அப்படியே கடந்து போகிறோம், சில கஷ்டத்தின் பாதையில கடந்து போகிறோம், சில கண்ணீரின் பாதையில கடந்து போகிறோம். இதெல்லாம் எதர்ச்சியா நடக்குது, ஏதோ ஒன்றை ஒன்று என்னுடைய வாழ்க்கையில நடக்குது, எல்லாம் விதி என்று சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா அது உண்மை அல்ல. தேவனாகிய கர்த்தருடைய கரம் தான் இந்த பாதையில நம்மை கொண்டு போய் கொண்டிருக்கிறது. யோசேப்பை இக்கட்டின் பாதையில, துன்பத்தின் பாதையில, சிறைச்சாலையின் பாதையில தேவனுடைய கரம் தானே கொண்டு போச்சு. அவருடைய கரம் தானே கொண்டு போய் யோசேப்பை ஒவ்வொரு இடத்திலும் கொண்டு போனது. அதே மாதிரிதான் நம்மையும் தேவனுடைய கரம் தான் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்லையும் கொண்டு போய் கொண்டே இருக்கிறது. சில நேரத்துல உயர்வாய் தோன்றும், சில நேரத்துல ஒரு தாழ்வுக்குள்ளே போகும், சில நேரத்துல ஒரு அழுகையின் பள்ளத்தாக்கா இருக்கும். நம்ம எதிர்பாராததெல்லாம் நம்முடைய குடும்பத்துல நடக்கும், நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். ஆனாலும் அதுவும் தேவனுடைய கரம் தான் நடத்தி கொண்டிருக்கிறது. தேவனுடைய கரம் சகலத்திலும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு குயவன் களிமண்ணுக்கு எப்படி செய்கிறாரோ அதே மாதிரி தேவன் தமக்கு பிரியமான தம்முடைய கரத்துல இருக்கின்ற தமது பிள்ளைகளுக்கும் அவர் செய்கிறார். அவர் குயவனாக இருக்கிறார், நாம் அவருடைய கரத்துல களிமண்ணாய் இருக்கிறோம். யோசேப்பு யோசேப்பு அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்த பொழுது அற்புதமாய் ஆண்டவர் யோசேப்பினுடைய உள்ளத்தை மாற்றிவிட்டார். ஒரு நாள் வருகின்றது, யோசேப்பு அந்த எகிப்து தேசத்திற்கே ஒரு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அவன் உயர்த்தப்பட்டு இருக்கிறான். தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு முன்பதாக வந்து மண்டியிட்டு நடுங்கி பயப்படுகிறார்கள். அவர்கள் தன்னுடைய உள்ளத்துல சொல்லுகிறார்கள், யோசேப்பு ஒருவேளை எங்களை அழித்து விடுவானோ, எங்களை கொன்று விடுவானோ, அவனுக்கு நாங்கள் தீங்கு செய்தோமோ என்று சொல்லி தன்னுடைய உள்ளத்துல பயப்படுகிறார்கள். இப்ப யோசேப்பு சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, ஜீவ ரட்சணியம் செய்யும்படிக்குதான் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக என்னை இங்கே கொண்டு வந்தார் என்று சொல்லி, இதுதான் தேவனுடைய கரம் உருவாக்கின பாத்திரம், குயவனும் குயவன் உருவாக்கின அழகான ஒரு பாத்திரம். தேவன் இன்றைக்கு உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் ஒரு கஷ்டத்தின் பாதையில, ஒரு கண்ணீரின் பாதையில, ஒரு துயரத்தின் பாதையில, ஒரு தோல்வியின் பாதையில, ஒரு வெறுப்பு நிறைந்த ஒரு பாதையில, என்னடா இந்த வாழ்க்கை இப்படி இருக்கின்றது, வாழ்வதற்கு பதிலாக நாம் செத்து விடலாம் என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்துல நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் தேவனுடைய கரத்துக்குள்ள இருக்கிறீர்கள். ஒரு குயவன் கரத்துல எப்படி களிமண் தன்னை ஒப்பு கொடுத்து இருக்கின்றதோ அதே மாதிரி நீங்கள் தேவனுடைய கரத்துல இருப்பீங்கன்னு சொன்னா உங்களை அழகாய் ஆண்டவர் வனைந்து உங்களை வெளியே கொண்டு வரும் பொழுது ஒரு சிறந்த தேவன் விரும்புகிற ஒரு மேன்மைக்கு உயர்வுக்கு அவர் உங்களை கொண்டு வருவார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அருமையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரத்தை வைப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தர் பலப்படுத்துவீராக. அவங்களுடைய உள்ளம் ஒருவேளை துக்கத்தோடு காணப்படலாம். தங்களுடைய குடும்பத்தை நினைத்து, தங்களுடைய பிள்ளைகளை நினைத்து, தங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து, தாங்கள் போய்கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை நினைத்து அவர்களுடைய உள்ளம் துக்கத்தோடு காணப்படலாம். உம்முடைய வசனம் சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாய் ஆவான் என்று சொல்லி சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒரு அற்புதத்தை செய்வீராக. பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்ன கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் ஆண்டவரே ஒரு உயர்வை கட்டளையிடுவீராக. அவர்கள் போய்கொண்டிருக்கிற பாதையில ஆண்டவருடைய கரத்தை நீட்டி அவர்களை தூக்கி எடுப்பீராக. எந்த இடத்துல அவர்கள் தோற்று போனார்களோ, எந்த சூழ்நிலை அவர்களை பயமுறுத்தி உட்கார வைத்ததோ, எந்த சூழ்நிலைக்குள்ளே அவர்களுடைய உள்ளம் தோய்ந்து போய் காணப்படுகிறதோ, அதுல உங்களுடைய கரம் இப்பொழுது செயல்படுவதாக, உடைய பரிசுத்த ஆவி செயல்படுவதாக. அவர்களை திரும்பவும் தூக்கி எடுத்து உயர்த்தி அவர்களை ஆண்டவரே சிங்காசனத்துல அவர்களை ஆண்டவரே சந்தோஷமான ஒரு இடத்துல உட்காரும்படிக்கு வைப்பீராக. ஹல்லேலூயா. துக்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான மகிழ்ச்சியை தந்து உயர்த்துகிற கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படி செய்வீராகப்பா. அவர்களை பலப்படுத்துவீராகப்பா. ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.